நல்ல வேலை.
ஆமா.
சரியா?
சரி.
சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா,
மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா,
மச்சான பாதே அசந்து போய் நின்னாளா.
அத்தாவை பார்த்து அசந்து போயிருந்தாளா. ஆச்சா போஞ்சா மாதிரி இருக்கும்.
ஜோசியம் கை ஜோசியம் கால் ஜோசியம் கை ஜோசியம் கால் ஜோசியம்.
டேய், இதுக்கு எப்படா நீ மாறல?
ஓய்,
நமக்கு ஊர் எங்கிட்டு மேட்டு கிடையா கையாட்டியா?
நமக்கு வந்து மேட்டு கிடக்க.
யூடியூப் வேற ஓடிக்கிட்டு பாருல, லைவ் லைவ் வேற ஓடிக்கிட்டு.
ஏன் ஓடுற?
ஜோசியம் ஜோசியம் ஜோசியம்.
ஏண்டா போறதெல்லாம் போற சரி, எந்த வழியா வந்த?
ஓய், சரி. நான் சந்துலியே வந்தேன்.
அந்த வழியா?
நான் அப்படியே தோரங்குச்சி தோரங்குச்சிட்டு இருந்தாக்கில் இந்த பாலத்தில் பொத்துக்கிட்டு நேரம் அப்படியே வந்தேன்.
அந்த சந்தை சொன்னியா?
ஆ,
சரி ரைட்டு. இப்ப எப்படி போகுது?
இப்போ என்னங்க முன்னாடி மாதிரி போகிறது இல்லைங்க.
ஏன் மாத்திரை போடுறியா?
ஆ, என்ன பேதியா போகுது எனக்கு.
அப்புறம் முன்னாடி மாதிரி போறது இல்லை. என்ன
இப்போ வியாபாரம் அது மாதிரி போகிறது இல்லை.
என்ன வியாபாரம்?
இப்போல்லாம் அவங்களே கை ஜோசியம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
என்ன ஜோசியம்?
கை ஜோசியம் தான் கைரேகை.
கைரேகை. சரி.
நான் எனக்கு உங்கள் கையெல்லாம் காட்டினீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்படி புட்டு புட்டு வைப்பேன்.
ஆ ஆ தம்பி கையை போட்டு போட்டு நாங்கள் எப்படா பொழப்பு போடுறது?
கையை புட்டு வைக்கலைங்க, புட்டு உங்கள் ஜாதகத்தில் உங்கள் கை ரேகையில் என்ன இருக்குதோ அதெல்லாம் பார்த்து சொல்லுவேன்.
ஆ எங்களை பார்த்து நீ கண்டே பிடிக்க முடியாது.
நமக்கு வந்து ஆம்பளைகளுக்கு பார்க்கறது இல்லைங்க.
ஒன்று தெரிஞ்சுக்க, எவ்வளோ பெரிய கைரேகைக்காரனா எங்கள் நாலு பேர்த்து கைரேகையும் பார்த்து சொல்ல முடியாது.
ஆ ஆ, ஏன்னா நீங்கள் ஏன்
ஏன்னு கேளு, கை வேலையில பூரா ரேகை பூரா அழிஞ்சு போச்சு.
நீங்கள் கை வேலை பார்க்கறதுல உங்களை மாதிரி யாரும் இல்லை.
ஆனால் லூசு பேல ரெண்டு கையும் வாசிக்கிறோம்ல, இவர் ரெண்டு கை வாசிக்கிறார்ல, அவர் ரெண்டு கை வாசிக்கிறார்ல, இவர் ரெண்டு கை வாசிக்கிறார்ல, அப்புறம் அழியும்ல.
ஆ, ஆமாம் ஆமாம் ஆமாம், ரெண்டு கை ஒரு கையில் வாசிக்க மாட்டீங்க.
ஒரு கையில வாசிக்கலாம், இந்த பாட்டு தண்ணி இருக்கலாம், ஆட முடியுமா?
ஆ, பழனிமலை பஸ் ஸ்டாண்டில் மாதிரி பாட முடியாது.
பாட முடியுமா? அப்புறம் ரெண்டு கை தட்டுறப்ப அழியும்ல.
ஆ, அழியும் இல்லை, இருந்தாலும் பரவாயில்ல, கைரேகை பார்க்க வந்திருக்கிறோம்.
சரி இருந்தாலும் பரவாயில்ல, கைரேகை பார்க்க வந்துட்டு உனக்கு ஒரு பொழப்பு ஒன்று மாதிரி இருக்கணும், எங்களுக்கு ஒரு சிந்தனை தோணுன மாதிரி இருக்கணும்
ஆ, எங்களுக்கு ஒரு பொழ பொண்ணம் சிந்தனையை தூண்டு தூண்டுன மாதிரி இருக்கும்.
இருக்கணும்.
ஆமாம் ஆமாம், கைரேகை பார்க்கணும்.
எங்க வந்து பொ பொழப்பை எடுத்து விடு. சரி.
அப்படி பார்த்தீங்கன்னா உங்கள் ரேகை எந்த சைடு போகுதோ அந்த சைடு உங்கள் ரேகத்தை தலையெழுத்து போகும்.
ஓஹோ, அடடா, அவ்வளோ பெரிய ஆளா ரேகை பார்க்கறதுல?
அந்த அளவுக்கு நான் பார்ப்பேன். ஆமாம், அவ்வளோ பெரிய ஆள். உங்கள் மூஞ்சியை பார்த்தாவே நான் சொல்லிடுவேன் உங்களுக்கு எத்தனை கல்யாணம், எத்தனை வப்பாட்டி, எத்தனை பொண்டாட்டி, எத்தனை பிள்ளைன்னு சொல்லுவேன்.
என்னன்னே சொல்ற? ஆ ஆ அண்ணே எல்லாத்தையும் சொல்லிடுவீங்களா?
ஆ, எல்லாத்தையும் சொல்லிடுவேன், கரெக்டாக சொல்லுவேன்.
சரியா சொல்லிடுவீங்களா? என்ன அப்புறம் ஏமாத்திடக்கூடாது.
நான் ஏமாற்ற மாட்டேனே, சத்தியமா.
நெசமாவா? ஒரு ரகசியம் உங்கள்ட்ட மட்டும் சொல்றேன், அதை மட்டும் சொல்லிவிட்டீங்கன்னு வைங்க, அதுக்கப்புறம் நீங்க தாங்க எங்க எங்க ஏரியாவில் பெரிய ஆளு.
ஆ சரி, அப்புறம் தான் கூட்டி கொண்டு விடுங்க.
உங்களுக்கு முச்சந்தியில சிலை கட்டி நாலு பேர்த்துக்கிட்ட செருப்பை கொடுத்து,
முச்சந்தியில் சிலை கட்டி நாலு பேர்த்துல செருப்பை கொடுத்து அடிக்க விடலாம்ண்ணா.
ஏய் அந்த பாதையில போட்டுட்டு போகாதீங்க, காலில் போட்டுட்டு போகாம கையில எடுத்துக்கிட்டு சுத்தி போங்க அப்படின்னு ஆம்பளைகள்ட்ட கொடுத்துருவேன்.
ஆ ஆ, காலில் போடாமல் அப்படி சுற்றிக்கிட்டு வாங்க, சுற்றிட்டு போங்க. சரி சரி சரி.
பொம்பளைகள்ட்ட விளக்கு மாத்த கையில கொடுத்து,
ஆ சாண்டி சட்டியும் கூட தலையில ஊற்றி விட்டு அடிச்சுட்டு போட்டுமே.
ஏய் லூசு பேல, மரியாதை பண்றதுக்கு சிலைக்கு முன்னாடி சாணியை தெளிச்சு கூட்டி விட்டு கோலத்தை போட்டு அதுல உங்களை பெருமைப்படுத்துவேன்.
ஆ ஓ, மரியாதை பண்றதுக்கு சாணியை தெளிச்சு கோலத்தை போட்டு சூடத்தை பற்ற வச்சு அப்படி கும்பிட சொல்லுவியா? ஆ இருக்கட்டுங்க, கண்டிப்பா சொல்லுவேன்.
ஆனா இப்ப நான் சொல்ற விஷயத்தை நீங்க சொல்லணும். ரொம்ப நாளா ஒருத்தி என் கூட இருந்தா ஐயா,
ஆ அப்படி வாங்கின வலிக்கு இதைத்தானே எதிர்பார்த்தேன்.
ரொம்ப நாளா ஒருத்தி என் கூட இருந்தா ஐயா, மாமா மாமா உன்னை நான் இதுங்கிறேன் மாமா, Love love love, என்னை நீங்க இதுங்க மாமா அப்படின்னு அவ சொன்னா.
உன் கூட. ஆ எதுங்கிறேன் மாமா? Love love love. ஆ
அப்புறம் படிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னா.
நீங்க சொல்லுங்க. ஆ
சரின்னு சொல்லி அவளை நம்பி ரெண்டு டாடா ஏசி வச்சிருந்தே வித்துட்டேன்.
அவளை நம்பி நீங்க சொல்லும் போதே சிப்பே வந்துட்டு போதே. அப்போ உங்க பொழப்பு என்ன பொழப்பா இருக்கும்?
ரெண்டு டாடா ஏசி வச்சிருந்தே வித்துட்டேன்.
சரி, வித்துட்டேன்.
நாலு பால் மாடு வச்சிருந்தே வித்துட்டேன். பதினஞ்சு ஜோடி மிருதங்க வச்சிருந்தே வித்துட்டேன்.
பதினஞ்சு ஜோடி மிருதங்கம் பாரியா, பத்து பேருக்கு முதல்ல நீ தான் டாட்டா பொருளாக இருக்கும் போலையா?
ஆமா, பத்து விரலுக்கு மோதிரம் போட்டிருந்தேன். அம்புட்டு ஏலம் போயிருச்சு.
அம்புட்டு ஏலம் போயிருச்சு.
ஏழு ஏக்கர் தென்னந்தோப்பு, ஆறு ஏக்கர் மாந்தோப்பு, இதெல்லாம் அங்க இருந்துச்சு.
ஏழு ஏக்கர் தென்னந்தோப்பு. ஆ இதெல்லாம் எங்கே இருந்துச்சு? எங்க நத்த தேக்க வர்ற வழியில பார்த்துட்டு வந்தேன்.
நத்தத்துக்கு தெக்க. நீ வேணா ரோட்லயே போயிட்டு பாரு, ரெண்டு பக்கமும் மாந்தோப்பா இருக்கும்.
ஆ அது பூரா ஒன்றும் இல்லை. ஆனா அதுக்குள்ள என்ன சுடுகாடா இருக்குது?
இல்ல அதுக்கு உள்ள அங்கிட்டு இருக்கு. ஏய் மாந்தோப்பு இதெல்லாம் அந்த பொம்பளைக்கு வித்து கொடுத்தையா.
மாந்தோப்பு. சரி,
பூராத்திரி ராத்திரி ஒரு ராத்திரியா பையில ஓட்டுக்கிட்டு எடுத்துக்கிட்டு நான் வீட்டுல வச்சிருந்த மாதிரி மாடு மேய்க்கிறவன் அவனை கூட்டிட்டு ஓடி போயிட்டா.
பையில ஓட்டுக்கிட்டு. ஆ ஆமா, மாடு மேய்க்கிறவன.
ஆ
அப்போ என்ன தெரியுது இதுல இருந்து?
கேளு, மாடு மேய்க்கிறவனை கூட்டிட்டு அவ ஓடி போயிட்டா.
ஆ சரி,
அந்த மாடு மேய்க்கிற பொண்டாட்டி தான் இப்ப எனக்கு சோறாக்கி ஊத்திக்கிட்டு இருக்கா.
மாடு மேய்க்கிற பொண்டாட்டி.
அதனால அந்த பயலும் பிள்ளையும் எங்க இருக்கான்னு நீ கண்டுபிடிச்சு சொல்லிவிட்ட, உனக்கு சிலதாயா.
ஆ இப்ப சொல்றேன் சிலதான்.
ஆ
அப்புறம் என்ன இப்ப பாருங்க கண்டுபிடிச்சு சொல்றேன்.
அப்புறம் உருவம் பாரு உனக்கு.
நீங்களா உருவிக்குவியா?
ஏய் கட்டு கட்டா உனக்கு பணம் அங்கதான் வருது இல்ல பை பணம், அது பூரா உனக்கு தான்.
பணத்தை உருவியலா? ஆமா. அப்புறம் என்ன லட்ச லட்சமா ரொம்ப மயிரை பிடுங்கிற வேலை. இது என்ன உங்கள்கிட்ட ஒரு ஆள்கிட்ட போதுங்க, நான் பார்த்து சமாளிச்சிருங்க.
அவ்வளவுதான்.
இன்னைக்கு பாருங்க, செங்கன்னு ஒரு பிள்ளை ஆடி எடுத்தாப்ல. அந்த பிள்ளை யாருங்க?
அந்த பிள்ளையா?
ஆ நான் ஆம்பளைகளுக்கு பார்த்ததோட ஆட்டி அழைச்சவள அஞ்சாறு குடும்பத்தை கெடுத்தவள.
ஏய்
அட பாவி,
ஏங்க
ஆ
போய் போய் என்னைய சொல்றியே,
ஏங்க
ஆ
இது கடவுளுக்கு அடுக்குமா? ஆண்டவா
அந்த ரேகை சொன்னீங்களே.
ஆ அதைத்தான் இப்ப பார்க்க போறேன்.
சரி சரி சரி, ரேகை சொன்னீங்களே.
ரேகா சொன்னீல.
ஏய் ரோக ரேகை சொன்ன.
நிலா காயுது நேரம் நல்ல நேரம்,
ஆ ஓ நெஞ்சில் போயுது
நெஞ்சில் காயுது காமன் விடும் காணோம், தூக்கம் வல்ல மாமா இது குள்ளுரு.
என்ன தண்ணீர் பந்தல மழை வந்து அத சாரி அத சாரி.
அது சொரி சரங்க அத்தனையும் பெட்டிக்கார் ஒரு ஆளுக்கு தான் இருக்கு.
ஏன்
காலையில மறந்து வாங்கி கூட தேப்பாரு சரியா.
கைரேக கைரேக கைரேக
ம் சொல்றியா மாமா உமா சொல்றியா?
மாமா உமா சொல்லு.
சேலை மேல சேலை கட்டினா குறு குறு குறுன்னு பாப்பாங்க.
பாவாடை மேல பாவாடை கட்டினா அவுத்து போட்டு பாப்பாங்க.
ம் சொல்றியா மாமா?
மாமா பின்னாடி ஊ ஊ ஊ.
எங்கடா கூப்பிடுற?
ஓ இல்லை, அதெல்லாம் இருக்குமா?
எங்கடா கூப்பிடுற? ஆள் முகரை அப்புறம் அடிச்சா பல்லுகளாம் உடஞ்சிரும்.
ஐயா டேடி, நீ நீ திட்ட
வேற ஆள்கிட்ட வச்சுக்க. ஆள் முகர டேபிள்.
ஏய்
திட்ட
ஏய்
ஏய்
வேற பிள்ளை திட்டினா எனக்கு கோவம் வருமையா? ஆனா இந்த பிள்ளை திட்டினா மட்டும் எனக்கு சிரிப்பு தாயா வருது.
ஏன்டா இது தம்பி யாரு?
அழகுல மயங்கிட்டேன்.
நீ பூவெடுத்து வைக்கணும் பின்னால.
அந்த பூ மசுரும் வதங்கி போச்சு. உன்னைய பாம்புடுங்க.
வாங்கி தரலடா.
எங்க
அண்ணன் வாங்கி கொடுத்தாரு. ரெண்டு அமுக்கு தான் அமுக்குன்னு எனக்கு காஞ்சு போச்சு.
உன் உருவத்துக்கு அமுக்கு நீனா பூ தாங்குமா?
நான் சொன்னேன் என் உருவத்துக்கு தக்கன இம்புட்டு கொடுங்கன்னு.
எம்புட்டு மும்புட்டு
ஆமா, இம்புட்டு கொடுத்தா நல்லா இருக்குமா?
நல்லா இருக்குமா? நல்லா இருக்கும்.
சொல்லுவியா? சொல்ல மாட்டியா? உன் வாயில என்ன இருக்கு
மேடம் மேடம் மேடம், நான் கைரேகை பார்க்குறவன்.
சொல்லுங்க சார்.
ஆ சாரியா, சாமி சொல்லு.
சொல்லுங்க சார். நீ தான் மேடம்னா?
சரி சரி, கைரேகை பார்க்குறவன்.
நீ மேடம்னா நான் சார் தான் சொல்லுவேன்.
சரி, கைரேகை பார்க்குறவங்கம்மா.
இந்தாங்க பாருங்க
எங்க இவ்வளோ வருஷம் எப்போங்க நீ பார்க்குறத?
எது எது?
உங்க கையை எப்படி காட்டு?
பாருங்க.
ஆடடா
ஆ நீ இருப்பா, நான் பார்த்துக்கிறேன். நீ எதுக்கு வருவன்னு எனக்கு தெரியும்.
இல்லைண்ணே, உங்களுக்கு தெரியலன்னா
ஆ இல்லை, நான் வந்து எனக்கு தெரியும்.
உனக்கு தெரியும்.
ஆ எனக்கு தெரியும். கையை காட்டுமா பாப்பா.
ஆமா, நீ எவ்வளவு பெரிய மசக்காளி.
ஆ நான் பூஜை.
அசகா ஏ அப்பெல்லாம் இல்லை. நல்ல நாலு நாலு வப்பாட்டியை தவிர எதுவும் இல்லை.
ஆகா, நான் உனக்கா? அடாடே, ஐயோ அண்ணே,
ஏ தடவாதப்பா.
ஏப்பா
இப்ப சொல்றேன் பாருங்க. மொக்க மொக்க அங்கிட்டு மேடு.
அண்ணே, உங்க சத்தம் போடாதீங்க அண்ணே.
அடடே அண்ணே, அந்த சைடு பார்த்தீங்கன்னா மேடு.
ஆ
மேடு
இந்த தள்ளிக்கிட்டு இருக்குதா?
ஆமாண்ணா, தள்ளிக்கிட்டு இருக்குது. ஆ
உனக்கு தேன் தெரியும் இல்லை, எங்களுக்கு என்ன தெரியும்?
துரட்டி குண்டி.
துரட்டி குட்டி. அங்கிட்டு மேடு.
ஆமா,
அடடே, இங்கிட்டு கொஞ்சம் மேடு.
ஏன் ஒரு பக்கம் சூம்பி போச்சா?
ஒரு பக்கம் லைட்டா வத்தி போச்சு.
ஏன், என்ன காரணம்?
அது வேற இல்லை, ஒர்க்கு அந்த மாதிரி.
ஆ சரி,
நடுவில் மட்டும் பள்ளமா இருக்குது. இந்த பள்ளத்துல விழுந்தா எந்திரிக்க முடியாதேனே.
பள்ளமா
பள்ளமா இருக்குது, பெரும் பள்ளமா இருக்குது.
உன்னையால தாண்டி போக முடியலன்னா சொல்லு.
ஆ
இதை தார உள்ள திணிச்சு விட்டு தாண்டி இங்கிட்டு வந்துட்டு எடுத்துக்கலாம். அப்புறம்
அதை அப்புறம் எடுத்துக்கலாம்.
ஆளை கொல்லலாம்னு பிளான் பண்ணிட்டீங்களா எப்படி?
அண்ணே, ஆகா சுக்கிரன் ஏறிக்கிட்டு நிற்கிறானே. ஓய், அதை ஆ ஐயா, ஏம்மா?
டேய் யாரா நான் கொக்கால ஓலி எனக்குல என்ன வந்து ஏறுறேன், மரியாதை கெட்டு போயிருவேன். அவனை சொல்லி வச்சிரு. என்ன என்ன நினைச்சிட்டு இருக்கேன்? என்ன ஒரு பொம்பளை பிள்ளை அசந்துக்கு தான் படுத்து கிடந்தா அவயோட வந்து ஏறுவானா?
ஆ அது வேற யாரு இருக்கான்னு பார்ப்போங்க.
பாடுறா நீ முதல்ல.
ஆகா, கேது அடடே, கேதல் கிண்டல் பண்ணிட்டு இருக்கிறாமா.
அடச்சை, யார் என் பக்கத்து வீட்டுக்காரனா?
ஏமா? ஆமா.
அடிச்சு பல்லுக்கெல்லாம் உடச்சு விடுவேன்னு சொல்லு.
ஆடாடா, ராகு நாக்க போட்டுக்கிட்டு இருக்கிறாமா. ஏமா நாக்க போட்டுக்கிட்டு இருக்காரு, நாக்க வெளியே போட்டுக்கிட்டு இருக்கிறேன்.
என்னதை போடுற? டேய் முதல்ல கரெக்டா பார்த்து சொல்லு.
ஏன் கரெக்டாக தான் சொல்றேன்.
என்ன சொல்ற?
ஆகா, உனக்கு பள்ளமாலாம் இருக்கும். ஏன்னா இந்த பள்ளத்துல ரெண்டு லாரி லோடு மண்ணு கொட்டினாலும் அடங்காது போலேனே.
ஓய், நீ தான் பார்க்கணும் பாரு.
ஆத்தாடி,
என்ன பார்க்காம போறியே அதனாயம்மா.
ஏன் கண்ணு தெரியலையா?
உனக்கு பொட்ட கண்ணாடா விட்டு போகுது.
நீ தான் சொன்ன கண்ணு தெரியலையான்னு.
இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் இந்த
ஆ ஹலோ மேடம், மேடம் உங்க கைரேகை உங்க வாட்டம். ஹலோ,
தண்ணி கருத்திருச்சு புள்ள.
அவருக்கு சு மேடம் மேடம் மேடம்.
சொல்லுங்க சார். வணக்கங்க சார். வணக்கம் சார்.
வான் நான் அக்கா வந்து என் லூசு முட்டை.
வணக்கம் சார். இல்லை உன்னைய பார்த்தா சொல்றேன், உன் வாயை பார்த்தாலே தெரியுதுடா நல்ல பையனு.
ஏன் அந்த கேஸா?
இல்லை வணக்கம் சொல்லுது.
மரியாதை பேசு. வணக்கம் சொல்லுதோ.
எங்க நாட்டுல இருந்து வர்றீங்க?
நீ எங்க இருந்து வருது?
வடநாட்டு புண்ணு.
வடநாட்டில் புண்ணுனா இங்க எதுக்கு பிதுக்கு மருத்துவம் வந்தியா?
இல்லை நீ போட்டு விடுவேன்னு வந்தேன்.
நான் போட்டு விடுறேன்.
புண்ணை ஆத்திடுவேன்.
நான் மாட்டேன்னா சொல்றேன்.
நீ தான் தெரியுமே, உன் லட்சணம் எனக்கு தெரியுமே.
வரணுங்க இன்னைக்கு போட்டு விடத்தான் வந்திருக்கிறேன் நானும்.
வடநாட்டு பொண்ணு.
வடநாட்டு புண்ணு,
வடைனா என்ன வடைனா காலையில உனக்கு ரெண்டு வடை ஒரு டீ வாங்கி தருவல, அது இல்லை. வடை நாடு.
வட நாடு.
நீ வாட்டுக்கு விடிய வரை அந்த வடையவே நினைச்சிட்டு வாசிக்க கூடாதுப்பா. உனக்கு காலைல வடை சேட்டு விட்டு சேட்டு.
சேட்டு விட்டு சேட்டு.
பா ஆமா, அங்கிட்டு பல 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 பலன்னு அலையுது, இங்கிட்டு புழு புழுன்னு அலையுது.
நீ இங்கிட்டு இங்க பரபரன்னு தெரியுதோ, அங்கிட்டு பல பல நாள் இங்க பரபரன்னு தெரியுதோ. ஆ
இல்லைங்க சேட்டு விட்டு சேட்டு. நான் வந்து இதுக்கு போனேன் படத்தை நடிக்க.
எதுக்கு போகணும்? படத்தை நடிக்க.
ஆமா,
அங்கே என்ன பிடிச்சிச்சு?
அங்கே வந்து நல்லா பண்றாங்க.
ஆ
எனக்கு வந்து தமிழ்நாட்டுக்காரங்களே பிடிக்கல.
ஏன் தமிழ்நாட்டுக்கெல்லாம் பிடிக்கலன்னு நீ பார்த்துட்டு வந்தியா?
பிடிக்கலையா?
பிடிக்கலையா?
நேர குஞ்சா இல்லைங்க.
மறுநாட்டுல வந்து ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
தம் அங்க பாருங்க, மலையாளத்துல பாருங்க, படம் எடுக்கிறதுனா நிக்க வச்சு எடுக்கிறாங்க, படுக்க வச்சு எடுக்கிறாங்க, உட்கார வச்சு எடுக்கிறாங்க. இத்தனை படமா எடுக்கிற நம்ம தாளக்கார ஒருத்தன் தான்.
ஆ ஆ நீ அழுக அதுக்கு மூக்கு சளியை சிந்தி மைக்கில் கூட தடவு.
ஆனா தமிழ்நாட்டுல பாரு, ஏன் கே
எங்கேயும் தடவுறேன்?
ஏன் உன் மேலதான் தரவு வேணாம்.
என்னத்துக்கு நினைக்கிறேன்?
தமிழ்நாட்டுக்காரங்களாம் பாரு, நம்ம வந்து பெட்டிக்கார மாதிரி அரை கட்டிங்க குடிச்சோன்னே பெட்டிக்காராவது பரவாயில்ல, தாளக்கார தம்பி மூடிய திறந்தோடனேயே ஒன்று வந்து போதை ஏறிடுது.
ஆ ஆ ஆ சரி படுத்தர்றேன்.
ஏம்மா நான் குடிகார செத்து போன இளவு கூட போக மாட்டேன். என்னையம்மா சொல்றேன் குடிகாரன்?
குடிகாரன் துப்பனை அளவு கூட போக மாட்டான்.
குப்பரை அடிச்சு படுத்தா விடிகிற வரைக்கும் நானும் தட்டி எழுப்பிக்கிட்டே உக்காந்துருக்க வேண்டியதான்.
ஆ நீ லூசு, உனக்கு தெரியல.
யார யார
டேரக்டர்
இங்க பாரு, உனக்கு தெரியல. கட்டிங் போட்டா இவங்க தூங்கிடுறாங்கன்னு. நம்ம ஆளு கட்டிங்க்கு மேல இன்னொரு கட்டிங்க போட்டாங்கன்னு வச்சுக்க, உங்க மக்க ஜவ்வுன்னு இழுத்தறிஞ்சிருவாங்க. உனக்கு தெரிய மாட்டேங்குது.
எனக்கு தான் தெரியல, நான் இப்பதான் புது புதுசா வந்திருக்கேன்.
நீ எதை புதுசா வந்திருக்கிற, நம்மள்கிட்ட வந்து பாரு.
ஆ ஆ மா மயிறு கிளுன்னு இருக்கும்.
ஏன் நான்லாம் பெருவரில் ஊனி உழவு ஓட்ட ஆரம்பிச்சு அப்புறம் விவசாயம் பண்ணி விட்டு போயிருவேன்.
என்னத்துக்கு வர சொல்ற? சாமி திருட்டு நாய்களே, என்னை விட்டு என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க?
யாரு திருட்டு நாய்களை உன்னை யாரு கேட்டா அதெல்லாம் சொல்ல சொன்னாங்க. எங்க வந்து என்னம்மா நீ யாரியா?
இந்த வேலையெல்லாம் வச்சுக்காத நீ. யார் யா நீ? ஏய் நீ டேரக்டரா? ஏய்
I love you.
Hi get you.
ஆ இப்ப எப்படி அமைந்ததியா?
ஐ கேட்டியா?
ஐ கேடி, அவன் கேடி பையன்.
அவன் கேடி பையங்கிற நிரூபிக்கிறான் பாரு.
What is your name?
எது கேட்கிற நீ?
நீ ஏமா சொல்ல மாட்டியா?
நீ எது கேட்கிற? நான் சொல்ல மாட்டேன்.
ஏ சொல்
நீ கேட்டு நான் சொல்ல அவசியமே கிடையாது.
சொல்லித்தாமா.
முடியாதுங்கிறேன்.
நீ எதுக்கு வந்திருக்கிறீங்க?
நான் எதுக்கு வந்திருக்கேன்னு கேட்கிறியா?
ஆ என்ன வியாபாரம்?
நான் வியாபாரம் பல பல பிசினஸ் பிசினஸ் பிச்சு பிசுன்னு பிசினஸ்.
பல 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 பிஸ்னஸ் உன்னை போட்டு வாங்குது. ஆ பிசு பிசுன்னு பிஸ்னஸ் பிஸ்னஸ் பிசு பிசு பிசு. என்ன வியாபாரம்?
தொட்டு பேசாத, மரியாதை கிட்ட எனக்கு தொட்டாலே கடுப்பு வந்துடும்.
எனக்கு தொட்டாத்தாமே பேச்சு வரும். உன்னை எதுக்கு போடுற? நான் சொல்றதுக்கு தான் உன்னை போட்டிருக்கிறாங்க.
யார் சொன்னது?
ஆமா ஏன்னா சரவணனே நாம தொடுறதுக்கு தானே போட்டிருக்கிறாங்க.
ஏய் கூப்பிடுறா கருப்பையாவ, கருப்பையா கூப்பிடுறா.
ஆமையா
ஆ ஆ அவன் வேணாம், அவன் சரியான வாங்கல் காலி.
ஏய் நல்ல மனுஷனா இருந்தா கருப்பையா கூப்பிடுறா.
இங்க வாமா.
அவனை பத்தி பேசாத, அவனை பத்தி பேசாத, எனக்கு கடுப்பு உண்டாகுது, கடுப்பு உண்டாகுதுமா.
அடே கடவுளே, ஏன் உண்டாகாது? என்னைய போடுறதுக்கு உன்னைய போட்டாரா, இல்ல உன்னைய நான் போடுறதுக்கு போட்டாரான்னு?
ஆ
ஒண்ணு நீ இருக்கணும், இல்ல நான் இருக்கணும், இல்லைன்னா கருப்பை வந்து இருக்கணும்.
என்கிட்ட எனக்கு வேலை இல்லைன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்குவோம், ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்குவோம். ஓய் சரி, அவனுக்கு பூஜை ஆகி விட்டது போல.
ஐயோ, நான் வியாபாரம்.
விடு, அதை பத்தி கவலைப்படாத. ஆ மாம்பழம் மாமா மாம்பழம்.
ஆ மாம்பழம் எப்படி தெரியுமா? மாம்பழம் வியாபாரத்தை சொல்றட்டா?
ஆமா, உங்க மாம்பழம் எடுத்து விடுங்க.
மாம்பழம் நான் சொல்லுவேன், நிற்கணும் நிற்கணும், எட்டியெல்லாம் போகக்கூடாது.
மாம்பழம் நான் கீழே மாம்பழமா மாம்பழம்.
வரே பாரு.
போமா போமா.
மாம்பழம் மாம்பழம் மல்கோவா மாம்பழம் சேலத்து மாம்பழம் நான் தானையா.
மாம்பழம் மாம்பழம் மல்கோவா மாம்பழம் சேலத்து மாம்பழம் நான் தானம்மா.
அடடா வருது உன்னை அப்படியே நான் தான் போ.
நாங்க நிப்பாட்டுறியா
அடடா கிறுக்கா
பாப்பா ஸ்டாப்னு சொல்லுச்சு.
பாப்பா?
சாப்பிட சொன்னா அடடா கிறுக்கா உன்னை எப்படி நான் தான் திங்க போறேன். அணிலாக மாறினா அழகாக மாறினா அங்கங்க உன்னை கடிக்க போறேன்.
எங்க வா, முன்னாடி போமா.
ஒரு கையா மரியாதை கிட்ட போயிரும். பொண்டாட்டியை பார்க்க சொல்லிருக்கேன்.
ஏய் பாப்பா ஸ்டாப் சொல்லுச்சு, ஸ்டார்ட் சொல்லல.
சாப்பிட
சாமி பாட்டு நான் பாட்டே முடிஞ்சு போச்சு.
ஸ்டாப்புன்னு சொன்னியா?
நீ நீ ஸ்டாப்புன்னு சொன்னா என்ன, ஸ்டாப்பு இல்லாம இருந்தா என்ன? விடு.
இருந்தா என்ன? சரி, ஏன் பழம் என்ன பழம்? சரி, ஏன் வாரம் புளியம்பழம் வியாபாரம்.
என்ன பழம்? புளியம்பழம்.
கொட்டை எடுத்தது இருக்குது, கொட்டை எடுக்காதது இருக்குது.
உங்களது கொட்டை எடுத்ததா?
ஆமா, கொட்டை எடுக்கல.
கொட்டை எடுத்தாச்சா? அப்பா எங்க புளியம்பழம் சொல்லுங்க.
ஆமா, புளியம்பழம் புளியம்பழம் ஸ்ரீதேவி அம்மா புளியம்பழம் புளியம்பழம்
அம்மா புளிய பழம் புளிய பழம்
இது கோணலாக இருக்கும் போல.
அது எல்லாத்துக்கும் தெரியும். சங்கத்துல போற பத்துக்கும்
நான் மல்லாக்கப்படுத்திருக்கும் போது நீ தான் பாத்தியா?
அம்மா வண்டியில வரும்போது பார்த்தேன்.
வண்டியில வரும்போது அம்மா இது கோணலாக இருக்கும் போல.
இது கோணலாக இருக்கும் பழம்.
ஸ்ரீதேவி நீ கையில பிடித்தாய்.
மரியாதை கெட்டு போயிடுவேன். எதுக்குடா நான் கையில் பிடிக்கணும்?
இல்லம்மா,
என் தலையெழுத்தா? இதெல்லாம் எனக்கு வேண்டுதல?
உன்னை சொல்லுவேனா?
உனக்கு கோணையா இருந்துச்சுன்னா புத்தூர் போ, இல்லைன்னா தோரக்குறிச்சி போ.
உன்னை கூப்பிட்டு சொல்றேன்.
உனக்கு கோணையா இருந்தா நேராக வச்சு கட்டிட்டு வா போ.
இல்லம்மா, உன்னை கூப்பிட்டு சொல்றேம்மா. ஏன் வியாபாரத்தை உன்னை சொல்லுவேனா நானு?
நீ ஒரு இதுக்கு போக போ, வேலையை பாரு.
மூங்கி பட்டாசு
ஆமா,
ஆ உனக்கு மாவு கட்டு போட சொல்றேன், முட்டை கட்டு போட சொல்றேன்.
ஏன் ஏன் அதெல்லாம் போட சொல்லாத. எதுக்கு கம்பி இருந்தா கொண்டு காங்கிரீட் போட்டு நிமித்திக்கலாம். அம்மா இது கோணலாக இருக்கும் போலாம், நீ கையில் பிடித்தால் பிள்ளுக்கன்று போகும் போலாம். அம்மா புளியம்பழம், அம்மா கொட்டை எடுத்த பழம் கோணலாக இருக்கும் பழம்.
இது கொட்டை எடுத்த பழம் உனக்கு கோணலாக இருக்கும் பழம்.
ஆ எல்லாரையும் வீட்டில ஏழைக்கென வந்த பழம். நீ ரசம் வச்சு குடிக்கலாம், புளியாம ரசம் வச்சு குடிக்கலாம்.
ஏங்க இன்ன வரை நான் ஆண் அல்ல, ஏதாவது பார்த்து வாசிச்சிங்களா?
ம்
நீ வாட்டுக்கு பின்னாடி பார்த்து டமுக்கு டுமுக்கு டமுக்கு டுமுக்குன்னு அடிக்கிறியே, இது என்ன உனக்கு காரணம்?
இல்லம்மா, அவர் கேரளால எவ்வளவு பார்த்தாருமா.
சரிம்மா, ஓ என் வார்த்தையும் என் வார்த்தையும் ஒன்னா எடுத்து போட்டுட்டு நீயா என் கை விட்ற எங்கிட்ட என்கிட்ட வேலை முடிஞ்சா ரைட்டு.
ஒன்னா போட்டு நான் தான் பண்ணுவேன். ஆமா. என்ன டே
ஐயோ அள்ளத்தண்டு மாதிரி இருக்குதேடா, இன்னைக்கு சொல்லிக்க வேண்டியதே.
நேற்று சொல்லிச்சியா இல்லையா?
ஆ நேற்று சொல்லிச்சேனா எது வந்தாலும் சொல்லிக்கிறதே.
நேற்று சொல்லிச்சியா? வீட்டில் காப்பு கட்டி விட்டீங்க.
ஆமாம், தீர்த்தம் திருட்டாங்க இன்னைக்கு.
தீர்த்தமா
தீர்த்தம் தீர்ந்தாச்சு, நான் தீர முடியாம போச்சு.
நீ இன்னைக்கு தீர வேணாம், நீ ஒரு வாரத்துக்கு ரெஸ்ட்.
ஆத்து கரையில அன்னக்கிளி போராடா,
என் பேரை மாத்தி போன மரியாதை கெட்டு போயிடும்.
ஆத்துக்கரையில அன்னக்கிளி போராடா,
பார்த்து சிரிச்சு விட்டா பைத்தியமே ஆனேண்டா.
பாட்டு சிரிச்சு போட்ட பைத்தியமா நண்டா.
அதுக்கு என்ன அப்படியே
காரணம் புரியல, காதலான்னு தெரியல.
இவன் காத்தடிச்சிருச்சு.
மாற முடியல, என்ன மாத்திக்கவும் தோணல.
இந்த புள்ள அழகுல நாயமலையமா மதிக்கல.
நானு கவுந்து விட்டேன் மாப்புல.
ஆத்துக்கரையில அன்னக்கிளி போராட்டா, பாட்டு சிரிச்சு போட்டு பைத்தியமா நண்டா.
பார்த்து சிரிச்சு விட்டா பைத்தியமா.
காரணம் புரியல, காதலான்னு தெரியல, மாறவே முடியல, அதிகவே வலிக்கல. ஏய் ஏய் டேய்,
உனக்கு இடைஞ்சல் ஒரு அலைவ
அடிக்க மகர வர திலகண்ணதாம் என்ன கண்டுக்காம போறீ
அதிகமகர வரத்தில் என்னத்தா என்ன கண்டுக்காம போறீங்கடி என்னத்தா ஏத்ரா
சொன்னேன் நானு, வழுக்குதுடா வேண்டாம் வேண்டான்னு சொன்னேன், கேட்டியா?
அடி மாசம் காத்த அடிக்க பாட்டி கொஞ்சம் செத்த அணைக்க மானே மாங்குயிலே.
திவானே மாங்குயிலே
என்ன குண்டி ஆடிக்கிட்டு இருக்கிறியா?
தொரட்டி குண்டியை வச்சுக்கிட்டு.
தொரட்டி குண்டியா வச்சுக்கிட்டு அடா தொரட்டி குண்டி
தேடி வாரணையா நைவா நைவா நம்ம கும்மாளத்தை ஊர பக்கம் நைவா நைவா.
நைவா நைவா இந்த கும்மாளத்தான் பாக்குறேன். நைவா நைவா
தேடி வார நம்ம நைவா நைவா நம்ம கும்மாளத்தை ஊர பக்கம் நைவா நைவா.
போடா
ஏய்
எந்த ஜோடு கெண்டக்காலுதான்
எம்மா அது. ஏய் எப்ப பார்த்த?
இப்பதான் அடி கெண்டக்காலு தெரியுதடி பாவடை கொஞ்சம்
நான் உள்ள பேண்ட் போட்டிருக்கேன்பா.
ஏய் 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 ஏய்
எதுக்கு வார சனியை முடிச்சவனே நானே பார்ப்பேன்.
தம்பி வந்தே வாடகை அடிச்சா
ஆ இப்ப வந்துருச்சுல்ல. தேடி பாரு நைவா நைவா உங்களத்தான் ஒரு பக்கம் நைவா நைவா.
அடி தேடி வாரனடி நைவா நைவா நம்ம கும்மாளத்தை ஊர பக்கம் தெளிவா தெளிவா. ஏய்
ஆடுற துரட்டி குட்டி. இதுக்கு ஏதாச்சும் ஒரு பேர் வைப்பா.
என்னது?
பிளாப்பழம் நெஞ்சு.
ஆ இல்லை இல்லை, உனக்கு தெரியாது.
ஆ எனக்கு தெரியாது, இன்னும் கொஞ்ச நேரம் யோசிச்சுக்கிறேன் கிரியா.
இன்னும் கொஞ்ச நேரம் சென்று அது பேர் இல்லை இல்லை பேரெல்லாம் வச்சாச்சு.
ஆ அடா அம்மாவுக்கு அதுல கோளாறு கோளாறு கோளாறு.
ஏ அம்மாவுக்கு அதுல கோளாறு. ஏ
சோசியம்.
ஆல்ரவுண்ட் வச்சு நாடகத்துக்கு டான்ஸ் போட கூட்டி வாங்கடானா இளவுக்கு அடிக்கிறவங்க என்கிட்ட கூட்டி வந்துட்டாங்க.
ஏய் நீ தானே அப்படி ஆடி காட்டின பப்பனுக்கார தம்பி.
நானா நீங்க நல்லா அறிங்க.
இருங்க வரேன்.
ம் ஆ
நீங்க சூப்பரா பேசுறீங்க. உங்களை பார்த்தா எனக்கு இதுங்குது.
எதுங்குது கேட்கணுமா?
உங்கள்கிட்ட நிறைய கேள்வி கேட்கட்டுமா? நிறையா கேட்கட்டா?
கேட்கணும், இன்னொரு நாளைக்கு கேட்டுக்கலாம். Please help me, please help me. காதல் ஓகே, அதனால சும்மா சொன்னம்மா.
நீ ஏன் அப்படி சொன்ன? சும்மா சும்மா சொல்லாத, காதல் பண்ணு.
ஆ ஏ காதல் அத்த மக உன்ன நினைச்சு
உங்க அத்தை மக உங்க மாமா மகளும் உன் வீட்லயே வச்சுக்க. இங்க வந்து பாடுற வளர்த்துக்க, அடிச்சு பல்ல உடச்சிருவேன்.
வேற என்ன பாட்டு? சரி, அதனால உங்களை பார்க்கும்போது உங்க மனசை என் மனசை ஒன்னா சேர்த்தா அங்கே ஒன்றும் இல்லை. என் மனச பறி கொடுத்து உன் மனசில் இடம் பிடிச்சு சொல்லு.
ஏ பண்ணி, ஓ மனசுனா உன் மனசுனா உன் மனசா?
ஓ மனசு
என் மனசு உன் மனசும் என் மனசும் சந்தித்தால்
அப்புறம் அந்த கீத்தம் பூரி ஆகிவிடும். என் மனச பறி கொடுத்து உன் மனசில் இடம் பிடிச்சு கத்து தந்த வித்தையை எல்லாம் காட்டட்டுமா கண்ணே கண்ணே, கத்து தந்த வித்தை எல்லாம் காட்டட்டுமா கண்ணே கண்ணே. என் மனச பறி கொடுத்து உன் மனசில் இடம் பிடிச்சு கத்து தந்த வித்தை எல்லாம்
காட்டட்டுமா கண்ணே கண்ணே, என் மனச பறி
சின்ன சின்ன கண்ணு ரெண்டும் என்னை பந்தாடு, வண்ண வண்ண கண்ணுகளின் காதல் பூத்தாடு.
சின்ன சின்ன கண்ணோ ரெண்டும் என்னை பந்தாட, வண்ண வண்ண காதல் என்றும் கூந்தல் பூத்தோட.
வண்ண வண்ண கண்ணு காதல் பூத்தாடு. ஒரு கோடி நெஞ்சுக்குள்ளே ஒரு கோடி இன்ப வைத்தாய்.
ஒரு கோடி நெஞ்சுக்குள்ளே ஒரு கோடி இன்பம் வைத்தால் அழகே அமுதே வரலாமா? நீ வந்தால் என்ன பக்கம் இனிமே உன் கூந்தல்
அணி வந்தா இனிமேலோ என்ன வெக்கம், உன் கூந்தல்களில் ஊஞ்சல் கட்டி சாய்ந்தாடவா.
என் மனச பறி கொடுத்து உன் மனசு இடம் பிடிச்சே, கத்து தந்த வித்தை எல்லாம் காட்டட்டுமா கண்ணே கண்ணே, கத்து தந்த வித்தை எல்லாம் காட்டட்டுமா கண்ணே கண்ணே, என் மனச பறி கொடுத்து.
பச்சரிசி புன்னகையின் முத்து சிந்தாதோ, பக்க வந்த தொட்டவுடன் மின்னல் மின்னாதோ.
பச்சரிசி புன்னகையில் முத்து சிந்தாதோ, பக்கம் வந்து தொட்டவுடன் காதல் பூஞ்சாதோ.
ஓம் மனதோடு தென்றல் வந்து விளையாடி செல்லும் போது, மனதோடு ஆசை வந்து உறவாட வந்தேன் அம்மா இளமை.
அழகே அமுதே வரலாமா? நான் சொல்வேன் அடி கண்ணே, நான் கொண்டாடுவேன் உன்னை, உன் கூந்தல் ரெண்டு பதம் எல்லாம் சாய்தா.
நீ சொல்லி தந்த நான் பாடவா.
என் மனச பறி கொடுத்து உன் மனசு இடம் பிடிச்சேன்,
கத்து தந்த வித்தை எல்லாம் காட்டட்டுமா கண்ணே கண்ணே, கத்து தந்த வித்தை எல்லாம் காட்டட்டுமா கண்ணே கண்ணே. என் மனச பறி கொடுத்து.
என் மனச பறி கொடுத்து.
எனக்கும் காதல் உங்க மேல.
காதல் டக்குன்னு சொல்லிடுவோம்.
ஏன் வேகமா போகணுமா? சரிங்க, உங்க மேல காதல் காதல். கண்ணே என் கண்மணியே, உன் கையில் வந்த பூந்தோட்டமே, பொன்னே என் பொன்மணியே, தினம் பொங்கி வரும் நீரோட்டமே, நீ கேட்கத்தானே நான் பாடுறேன், நீ இல்லாத நேரம் நான் ஏங்கினேன், வாடி வாடி மானே. கண்ணே என் கண்மணியே, உன் கையில் வந்த பூந்தோட்டமே, பொன்னே என் பொன்மணியே, தினம் பொங்கி வரும் நீரோட்டமே, நீ கேட்கத்தானே நான் பாடினேன், நீ இல்லாத நேரம் நான் ஏங்கினேன். வாடி வாடி மானே ராசாயே ராசா கண்ணு, உன்னை நம்பி வந்த ரோசா பொண்ணு, உன்னோடு உன்னானு தினம் உன்னை என்ன போதும் பொண்ணு.
சின்ன பொண்ணு.
மலைக்கு மாலை என் மாமன் பொண்ணு சீல, இதுக்கு மேல இனிக்கும் சோழ, சிலைக்கு மேல நான் சேர்த்து வச்ச சோழ, கட்டுங்க மேல தொட்டுங்க மேல, தேனோட பாலும் தினம் சேர வேணும். ஏ மாமந்தோள தினம் சேர வேணும். இனி காலம் நேரம் கூடும், நாளும் பொழுதெல்லாம் உன்னை நினைக்கிறேன், தனியா படுத்துதான் சுகமா ரசிக்கிறேன். வாடி வாடி மானே ராசாயி ராசா கண்ணு, தினம் நம்பி வந்த ரோசா பொண்ணு, உன்னோட உன்னா நின்னு தினம் உன்னை என்ன போதும் பொண்ணு. உள்ளத்துக்குள்ள நான் சொன்ன கதை நூறு, எடுத்து பார்த்தா இனிக்கும் நூறு, கண்ணுக்குள் கண்ணு நான் கட்டி வச்சேன் பாரு, எடுத்து பார்த்தா இனிக்கும் பாரு. தேனோட பாலும் தினம் சேர வேணும், மாமந்தோள தினம் கூட வேணும். இனி காலம் நேரம் கூடும், நாளும் பொழுதெல்லாம் உன்னை நினைக்கிறேன், தனியா படுத்துதான் சுகமா ரசிக்கிறேன்.
ஆஹா.
ராஜா ராணி போல கண்ணேன் கண்மணி, தினம் கையில் வரும் பூந்தோட்டமே,
தோட்டமே.
நீ கேட்கத்தானே நான் பாடினேன், நீ இல்லாத நேரம் நான் ஏங்கினேன். வாடி வாடி மானே ராசாயே ராசா கண்ணு, தினம் நம்பி வந்த ரோசா பொண்ணு, உன்னோட பொண்ணா நின்னு தினம் உன்னை என்ன போதும் பொண்ணு.
நானே பொண்ணு உன்னோட ஒன்னா நின்னு பொண்ணு போதும்.